பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம் இது எங்கள் குழுவினர்கள் ஸோ ஒவ்வொருத்தராக நான் பேரெடுத்து சொல்லலை திஸ் இஸ் மை டீம் பிக் பிக் ஹேண்ட் ஆஃப் அப்ளாஸ் டு மை டீம் எல்லாருமே அவங்க அவங்க வேலையை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க இன்றைக்கி தான் படம் பார்த்து அப்படியே என்ன சொல்கிறது ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் அவங்க முன்னாடி நிற்கிறேன் ஸோ வி ஹாவ் க்ரியேட்டட் ரொம்ப ஒரு நல்ல படத்தை பண்ணியிருக்கோம் ஸோ எல்லாரும் தோலை தட்டிக்கோங்க நல்லா பண்ணியிருக்கோம் நம்ம ஸோ வெரி குட் சமயா அருமையா தமிழ் பேசுறீங்க ரொம்ப அழகா பேசுறீங்க சோ அவங்களுக்கு ஒரு கை தட்டு பேசும்போது என்ன பிரச்சனைன்னா நம்ம சொல்லனோம் நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து அவங்க சொல்லிடுவாங்க ஸோ என்னதுடா சொல்றதுன்னு நான் யோசிச்சிட்டு இருக்கேன் பட் ஒரு акட்டரா ஒரு சில படங்கள் வந்து நமக்கிட்ட கதை நம்ம கிட்ட வரும்போது இந்த படம் நம்ம எப்படியாவது பண்ணிடணும் இந்த படத்தில் ஏதோ ஒரு அம்சம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தோணும் அதில் நம்ம அப்புறம் காசு பார்க்க மாட்டோம் எத்தனை நாள் கஷ்டம்னு பார்க்க மாட்டோம் அது எப்படி டேட்ஸ் மேனேஜ் பண்ணுறதுன்னு பார்க்க மாட்டோம் எப்படியாவது இந்த படம் பண்ணிடணும்ங்கிறது நம்ம மனசில் அப்படியே போய் உக்காந்துரும் அந்த மாதிரி நினச்சி நான் எஸ் சொன்ன படம் தான் ஒன்ஸ் அப் அ டைம் மெட்ராஸ் எனக்கு ஆக்சுவலி ஜெகன் மூலியமாக தான் இந்த படம் வந்தது அவரும் நானும் வேறொரு படத்தில் நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்போ அவர் சொன்னார் இந்த மாதிரி பிரசாத்னு ஒரு புது டைரக்டர் இருக்கார் அவர் ரொம்ப அருமையான ஒரு கதை வச்சுருக்காரு நீங்கள் ஒரு வாட்டி கேட்டுடுங்க அதுக்கப்புறம் நம்ம பேசலாம் அப்படின்னு சொன்னார் அண்ட் பிரசாத் சார் வந்து எனக்கு கதை சொன்னார் அண்ட் எனக்கு இன்னொரு விஷயம் என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃபுல் ஸ்கிரிப்ட் ரெடியாக இருந்தது அவர்கிட்ட இன்க்ளூடிங் டயலாக்ஸ் மொத்த ஸ்கிரிப்டுமே ரெடியாக இருந்தது அதுவும் அனுப்பி தந்தார் ஃபுல் கதை நரேட் பண்ணும்போது எனக்கு இதில் ஒரு ஒரு ஒன்று ரெண்டு விஷயங்கள் வந்து ஒரு கதையில் சொல்கிறதே ரொம்ப கஷ்டம் இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் கையாண்டிருக்காரு தேர் இஸ் அ இதில் ஒரு தாயோட ஒரு புனிதமான ஒரு லவ் ஒரு அன்பு அவர் பொண்ணு மேலே வச்சுருக்கிற ஒரு அன்பு இருக்குது கோபம் அது வந்து நம்மளை எப்படி வந்து நம்மளை அடக்குங்கிற ஒரு விஷயம் இருக்குது இதில் ஒரு அரசியல் இருக்குது இதில் ரொம்ப தீவிரமான ஒரு லாஸ் ஒரு அது இருக்குது ரொம்ப ஏமாற்றம் அது எப்படி வந்து ஒருத்தரை தாக்குப்படுத்துறதுங்கிறது அந்த ஒரு விஷயம் இருக்குது நிறைய விஷயங்கள் இருக்குது இதில் ஆனால் எதுக்குமே வந்து ஒரு பேலன்ஸ் தப்பாமல் ரொம்ப அழகாக இந்த இந்த எல்லா எமோஷன்ஸையும் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு ஸோ தட் இஸ் அ சைன் ஆஃப் அ ட்ரூ ஸ்டோரி ரைட்டர் ஸோ அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அண்ட் ஐ ஹவ் அ பிக் ஃபேத்து நியூ நீங்கள் வருங்காலத்தில் ரொம்ப பெரிய ஒரு டேரக்டராக வருவீங்கங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை இதில் இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் யாருமே பார்த்தா ப்ரொடியூசர்ஸ் மாதிரியே பார்த்தா ஏதோ ஸ்கூல் பையன் சுத்திட்டு இருக்காரு பிஜே சார் பார்த்தா அவர் ஒரு வருங்காலத்து ஒரு வில்லன் ஒரு கேப்டன் மாதிரி இன்னொரு ஒரு ஒரு பெரிய ஒரு வில்லன் ஹீரோ டைப் சம்படி அப்படியா இருக்காரு நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் மாதிரி இருக்கீங்க ஷான் கூட ஹீரோ தான் அவரெல்லாம் ப்ரொடியூசர் ஐ மீன் யாருமே வெரி லைக் அன்கேரக்டரிஸ்டிக் ஆனால் என்னன்னா யாருமே வந்து நான் ப்ரொடியூசர்ன்னு நினச்சிக்கிட்டு வந்தாவா உட்காந்து அந்த மாதிரி இல்லை இல்லாமல் எதுவுமே இப்போ ஒரு வாட்டி நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருக்கும் போது நாங்கள் ஒரு நைன் ஓ கிளாக் பேக்கப் பண்ணோம்னு நினைச்ச ஒரு சீன் வந்து பன்னெண்டு மணி தாண்டி போயிடுச்சு எல்லாம் ப்ரொடக்ஷன் டீம் எல்லாம் அனுப் அனுப்பிச்சாச்சு ஏன்னா முடிச்சிடுவோங்கிற ஒரு நம்பிக்கையில் ஆனால் போயிட்டே இருந்தது ஆனந்த் சார் வந்து ஐ திங்க் டூ த்ரீ பீப்புள் ஒன்னா சேர்ந்து போயிட்டு எல்லாருக்கும் பக்கத்து கடையில் ஒரு பிரியாணி மாஸ்டரை தூங்கிட்டு இருந்தவரை எழுப்பி பிரியாணி போடுங்கன்னு சொல்லி பண்ண வச்சு எல்லாருக்கும் பிரியாணி வாங்கிட்டு வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா இது வந்து ரொம்ப குட்டி பட்ஜெட்ல பண்ண பண்ண ஒரு ஒரு படம் பட் நம்ம நம்ம கூட வேலை செய்யறவங்களை நல்லா பார்த்துக்கணும் அவங்களுக்கு நம்மளுக்காக நம்ம ஒரு கனவை நினைவாக்குறதுக்காக நம்மளுக்காக உழைக்கிறாங்க ஸோ அவங்கள நல்லா பார்த்துக்கணுங்கிறது எல்லாரோட மனசுலையுமே எப்போவுமே எவ்வளோ தான் மழை கொட்டினாலுமே எவ்வளோ தான் சேர் சகுதியில் எல்லாம் நாங்கள் ஷூட் பண்ணோம் பட் ஆல்வேஸ் எல்லாரையும் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டு என்ன வேணும்னு கேட்டு அதை நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியே அதை அவங்க செஞ்சுருவாங்க அந்த அளவுக்கு வந்து ஆடி வேலை செஞ்சு ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டாங்க ஸோ இதே இதை மெயின்டைன் பண்ணுங்கள் இந்த படத்தோட சக்ஸஸுக்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப நான் பெரிய மனுஷன் அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துடாதீங்க மாறாதீங்க இப்படியே இருங்க அண்ட் மெனி பியூட்டிஃபுல் லேடிஸ் டேலண்டட் லேடீஸ் இருக்கீங்க அஞ்சலி ஹஸ்ரான் ப்ரில்லியன்ட் ஜாப் ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க அவங்களோட அவங்களோட போர்ஷனை அவங்க தான் மெயினா பண்ணியிருக்காங்க ஸோ பியூட்டிஃபுல்லி டன் பவித்ரா நீங்களும் அம்மா உங்களோட தேர் இஸ் ஒரு ஒரு அழகான பிளெண்ட் ஆஃப் கியூட்னஸ் அண்ட் ஒரு ரொம்ப அடோரபுளா ஒரு இது அண்ட் டேலண்ட் ஆல்சோ எல்லாமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு அவங்க அவங்கள யூ ஹவ் லாங் உங்க பேருமா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஆக்டர் சொல்ல மாட்டாங்க ரொம்ப ரொம்ப நேச்சுரலா பண்ணியிருக்கீங்க உங்களோட போர்ஷன்ஸ் ரொம்ப அருமையா பண்ணியிருக்கீங்க அண்ட் மிருதுலா ரைட் மிருதுலா நீங்களும் மாமா உங்களை ரொம்ப கம்மியா தான் பார்க்குறோம் ஸ்கிரீன்ல பட் வெரி வெரி பியூட்டிஃபுல் அந்த ஒரு சில சீக்வன்ஸஸ் எனக்கு சொல்ல முடியாது இப்போ ஏன்னா அது கதை ரிவீல் ஆயிடும் தேர் இஸ் ஒன் ஷார்ட் அவங்களோட ஒரு ஏமாற்றம் அவங்க ஃபேஸ்ல தெரியும் அது வந்து ரொம்ப அழகாக வந்து அவங்க போர்ட்ரேட் பண்ணிருக்காங்கூட காளி அவர் தான் டிஓபியா ஒர்க் பண்ணாரு ரெண்டு பேருமே பிரில்லியன்ட்லி டன் ஏன்னா ரொம்ப யதார்த்தமான லொக்கேஷன்ஸ் தான் இது வந்து பெரிய செட்டு போட்டு பண்ண படம் கிடையாது அப்போ ஒரு கேமராமேனுக்கு ஒரு கேமரா பர்சனுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை அந்த லைட்டிங் மேனேஜ் பண்றது அவங்களும் அந்த சேர் சகுதியில் இறங்கிய வேலை பண்ணோம் ஸோ அது எதுவுமே ஒரு ஒரு வாட்டி கூட முகம் சுளிக்காம நானும் இந்த டீமோட ஒரு ஆள் தான் இந்த ஷார்ட் தான் முக்கியம்ங்கிற மாதிரி அது எடுத்து அந்த அளவுக்கு டெலிஜென்ட்டாக அந்த அளவுக்கு அந்த அளவா அவர் என்ன சொல்றதுக்கு எப்படி சொல்லுவாங்க தமிழில் ஹார்ட் ஒர்க்குக்கு எப்படி சொல்லுவாங்க மெனக் தேங்க் யூ மெனக்கெட்டு பண்ணியிருக்காங்க ஸோ இட் இஸ் பிரில்லியன் ஜாப் ரெண்டு பேருக்குமே வெரி நைஸ்லி டான் அண்ட் அண்ட் மியூசிக் ஆல்சோ ஆல் த த்ரீ சாங்ஸ் நான் கேட்ட மூணு சாங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்கு தேர் ஆர் எல்லா ஜான் ஒரு கேட்சியான ஒரு சாங் இருக்கு ரொமான்டிக் சாங் இருக்கு ஒரு கொஞ்சம் ஒரு வெறித்தமான வெறித்தனமான ஒரு சாங் இருக்கு எல்லாமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு யாரையாவது சொல்ல விட்டு போயிட்டுனா இல்ல இல்ல எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன் எல்லாரும் நான் இல்லை தலைவாசல் விஜய் சார் சார் இங்கே வரல பட் எங்க கூட உட்காந்து சினிமா பார்த்தாரு அவர் வந்து காலாகாலங்களா நம்மளை என்டர்டெயின் பண்ண ஒரு ரொம்ப சீனியர் ஆக்டர் ப்ரில்லியன்ட் ஆக்டர் அவருமே ரொம்ப அழகான ஒரு ஒரு ரோல் இதில் பண்ணியிருக்காரு இன்ஃபேக்ட் படம் பார்த்துட்டு நான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன் அவரோட நிஜமான பர்சனாலிட்டிக்கும் அவர் பண்ண பர்சனாலிட்டிக்கும் வந்து இட் இஸ் லைக் நைட் அண்ட் டே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஒரு ஆக்டருக்கு வந்து நம்மள நம்ம சொந்த பர்சனாலிட்டிக்கு ஒட்டுற மாதிரி ஒரு கேரக்டர் கிடச்சா நம்ம ஈஸியாக பண்ணிட முடியும் பட் நம்ம ஃபிலாசபிக்கு நேர் எதிரான ஒரு ஃபிலாசி நம்ம ஒரு ஸ்க்ரீனில் பண்ணும்போது அந்த அளவுக்கு நம்ப வைக்கணும் அது வந்து ஒரு ரொம்ப மார்க் ஆஃப் ட்ரூ ஆக்டர் ஒரு ஒரு வாட்டி கூட நம்ம நினைக்க மாட்டோம் இவர் சொல்கிற வசனங்கள் வந்து இவர் நம்பலைங்கிறது ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பிலீவபுளாக பண்ணியிருக்காரு அண்ட் ஃபைனலி கமிங் டு பரத் யுவர் ஃபினாமினல் ஆக்டர் அவங்க ஒவ்வொரு சீனுமே தி வே உங்கள் கேரக்டர் வந்து உங்கள் சொன்னால் கதை ரிவீல் ஆகிடும் அதனால் சொல்ல முடியல பட் தெர் இஸ் ஒன் பர்டிகுலர் ஷார்ட் வேர் நீங்கள் நினச்சது எதுவுமே நீங்கள் நினச்ச மாதிரி நடக்காமல் போன ஒரு தருணத்தில் நீங்கள் ஒரு காருக்குள்ளே உட்காந்து அது த்ரீலரில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க காருக்குள்ளே உட்காந்து உங்களுக்கு இருந்து எல்லாமே உங்கள் கைவிட்டு போயிடுச்சு அந்த ஒரு ஷார்ட்டில் அவங்களோட டெஸ்பிரேஷன் உங்களோட அந்த கம்ப்ளீட்டாக ஒரு பிரேக் டவுன் ஆகுற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா அட் இஸ் டன் சோ பியூட்டிஃபுல்லி ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணியிருந்தீங்க ஐ ஹோப் யூ டூ மெனி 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 மோர் மூவிஸ் நிறைய ரோல்ஸ் நீங்கள் நல்லா பண்ணுங்கள் யூர் அ ஃபினாமல் ஆக்டர் ஐ விஷ் யூ ஆல் தி வெரி பெஸ்ட் ஐம் கிளாட் ஃபைனலி நம்ம ஒரு படம் சேர்ந்து பண்ணுறோம் வி ஹங் அவுட் நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன்ஸில் அதில் அதெல்லாம் பார்த்து நாங்கள் நிறைய பேசியிருக்கோம் வேர் குட் ஃப்ரெண்ட்ஸுன்னு மேனா சொல்லலாம் போய் பாருங்க இது வந்து கொஞ்சம் என்ன சொல்றது கொஞ்சம் சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு படம் தான் ஐ ஆல்சோ வாண்ட்ஷன் தீக்ஷா தீக்ஷா வந்து என்னோட பொண்ணோட கேரக்டர் பண்ணியிருக்காங்க அவங்க வந்து ஒரு திருநங்கை ஷீஸ்ஜெண்டர் அங்க இஸ் ஒன் மெனி மிஸ் இந்தியா மிஸ் வேர்ல்டு அந்த மாதிரி கான்டெஸ்ட் எல்லாம் கூட ஜெயிச்சிருக்காங்க பிரசாத் சார் வந்து எனக்கு இந்த கதை சொல்லும்போது இந்த மாதிரி சொன்னாங்க இது வந்து ஒரு ரோடு பேருக்குற ஒரு அம்மாவோட கேரக்டர் அந்த அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு திருநங்கை ஒரு பொண்ணு இருக்காங்க அண்ட் தென் ரெஸ்ட் ஆஃப் த ஸ்டோரி சொன்னார் கதை ஃபுல்லாக கேட்டதுக்கு அப்புறம் நான் சொன்னேன் பிரசாத் சார் எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு நான் எப்பவுமே அந்த மாதிரி கண்டிஷன் வச்சதில்ல ஒரே ஒரு கண்டிஷன் இருக்குது நீங்கள் காசு பண்ணுறது வந்து ஒரு நிஜமான ஒரு திருநங்கை பொண்ணை தான் காசு பண்ணும் அந்த வாக்கு நீங்கள் அந்த உறுதி நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் இந்த படம் பண்ணுறதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் அவரும் சொன்னார் எஸ் நாங்கள் அதை தான் நினச்சிருக்கோம் வி ஆர் லுக்கிங் ஃபார் கரெக்டான ஒரு ஆக்டர் பார்த்துட்ருக்கோம் பட் நாங்கள் டெஃபினெட்லி ஒரு திருநங்கையை தான் காசு பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஸோ அந்த அளவுக்கு ரெப்ரஸ்டே ரெப்ரஸன்டேஷன் ஒரு உண்மையான ஒரு விஷயத்த உண்மையாகவே ரெப்ரசன்ட் பண்ணணுங்கிறது அவ்வளோ அவ்வளோ கிளியராக இருந்தார் சுதீக்ஷா ஐ விஷ் ஷீ வாஸ் ஹியர் ரொம்ப ரொம்ப வெரி வெரி டூரபிள் பொண்ணு ஐ ஹேட் அ லவ்லி அவங்க கூட ஒர்க் பண்ணுறதில் அண்ட் எஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் நல்ல படம் வி ட் வெரி என்ன சொல்கிறது நல்லா உண்மையாக உழைச்சிருக்கோம் ஐ ஹோப் நீங்கள் எல்லோரும் அதை பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்க and uh thank you so much